ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பச்சைப்பயிறு குழம்பு செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு நான் நைட்டே ஒரு டம்ளர் பச்சைப்பயிறு எடுத்து ஊற வச்சு அலசி வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான பொருட்கள் ஒவ்வொன்றா பார்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் 10 பல்லு கட் பண்ணி வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம் 1 எடுத்திருக்கேன். 2 தக்காளி எடுத்திருக்கேன். 4-5 பல்லு பூண்டு எடுத்திருக்கேன். 2 பச்சை மிளகா, 3 காஞ்ச மிளகா, கருவேப்பிலை தாளிக்கிறதுக்கு கடுகு, சீரகம் தேவையான அளவு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம குக்கரில் போட்டுக்கலாம். குக்கரில் போட்டு 2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். பச்சை பயிரை வேக வச்சு எடுக்கிறதுக்கு என்னென்ன பொருள் சேர்க்கணுன்னு பார்க்கலாம். பச்சை பயிரை கழுவி குக்கரில் போட்டாச்சு. இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் பச்சை பயிர் எடுத்தேன். இப்போ இதால் 2.5 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம்.
4 பல்லு பூண்டை தட்டி சேர்த்துக்கலாம்.
2 பச்சை மிளகாவை உடச்சி சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இது கூடவே அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை தூக்கி அடுப்பில் வச்சு 4 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ இதை கடைஞ்சிக்கலாம். என்கிட்ட மத்து இல்லை, அதனால் கரண்டியை போட்டு கடைஞ்சிக்கலாம். பருப்பை நல்லா கடைஞ்சாச்சு. இப்போ குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து குழம்ப தாளிச்சுக்கலாம். தாளிக்கிறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சுருக்கேன். கடாய் சூடாயிடுச்சு. தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. 1/4 ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு.
1/4 ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம்.
வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது கூடயே 2 காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி மசிஞ்சு வர்றதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ கடைஞ்சி வச்ச குழம்பு தூக்கி சேர்த்துக்கலாம் தாளிப்பில். இது ஒரு கொதி வரட்டும். உப்பு காரம்லாம் பார்த்து குழம்பு இறக்கிடலாம். குழம்பு நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி குழம்பு இறக்கிடலாம். இப்போ நமக்கு சுட சுட பச்சை பயிறு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம பரிமாறிடலாம். சாப்பாடு பரிமாறிடலாம். சுட சுட சாதம், பச்சை பயிறு குழம்பு, ரசம், இது கூடயே முட்டை வறுவல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய Geetha's Kitchen சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Bye friends.